நமஸ்காரம். இப்போ அந்த பேட் கேர்ள் அந்த ஃபிலிம் பற்றி பார்க்கும்போது ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. இது நிறைய பேருக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்குமான்னு தெரியல. அதனால அதை பற்றி நான் பேசலாம் இன்னைக்குன்னு வந்திருக்கிறேன். அது chemicals, hormones are simply chemicals. என்ன கெமிக்கல்ஸ்? ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரஜன், டெஸ்டோஸ்ட்ரான், இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் வந்து இருக்குது. முதல் தடவையாக அது ஆக்டிவ் ஆகுது அந்த குழந்தைங்க அந்த பதின் பருவத்தில். இப்போ இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரி இருக்குமானாக்கா, இந்த ஹார்மோன்ஸுங்கிற விஷயம் ஆணுக்கும் அஃபெக்ட் பண்ணுது, பெண்ணுக்கும் இருக்குது. உடம்பும் மனசும் ஒரு பரபரப்பு வருது. உடல் பற்றிய கேள்விகள், உடற்கூறு, உடல் உறவு பற்றின கேள்விகள் இந்த சமயத்தில் அவங்களுக்கு முதல் தடவையாக சிந்தனைகள் வருது. இது எல்லாருக்கும் எப்பவுமே வந்துட்டு இருக்குமானா எல்லாருக்கும் வராது, ஒரு சிலருக்கு வரும். சில பேருக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும், சில பேருக்கு ஜாஸ்தியாகவும் இருக்கலாம். அப்புறம் எப்பவுமே வந்துட்டு இருக்குமானா எப்பவுமே எல்லாம் இருக்காது அந்த மாதிரி சிந்தனை. இவங்க படத்தில் காட்டுற அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பேருக்கு தான் அந்த மாதிரி இருக்கலாம். இந்த இதில் சொல்கிற மாதிரி வயலண்ட்டாலாம் ஆக்ட் பண்ணுறாங்க, நான் சூசைட் பண்ணிக்குவேன் நீ இதை விடலைன்னா, அது that has got nothing. I think அது வந்து வளர்ப்பு, எத்தனையோ விஷயங்கள் சேர்ந்து தான் அந்த விஷயம் இருக்கும்னு. ஆனால் பொதுவாக இந்த வயசில் உள்ள பதின் பருவத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி வர்றது உண்மை. அதில் ஆண் குழந்தைங்களுக்கும் இருக்கும், பெண். ஏன்டாப்பா நீ குழந்தை குழந்தைன்னு பேசுகிறேன்னா அவங்களுக்கு 18 இயர்ஸ் ஆகலை. 18 இயர்ஸ் ஆனால் தான் அவங்க வந்து அடாலசன்ட் ஏஜுக்கு தாண்டுறாங்க. அப்போது நம்ம வந்து என்ன சொல்லலாம், அவங்கள வந்து ஆண் அல்லது பெண் அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். இப்போ வந்து கல்யாணத்துக்கு தகுதியானவங்க கிடையாது, அதனால அவங்களுக்கு நம்ம குழந்தைகள் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். இப்போ இது மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனையா? இது மாத்திரமா இல்லை. ஹோம்ஒர்க் பண்ணலையே, காலையில் எந்திக்கணும், எந்திக்கிறதே பெரிய கஷ்டம் அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு. அப்புறம் அவங்க பஸ் எல்லாம் பிடிச்சி ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் பிரச்சனை இருக்குது. இதில் அம்மா வந்து நேரத்துக்கு சாப்பாடு வைப்பாளான்னு இருக்குது. குளிக்க சொல்லுவாங்க, காலைல எழுந்துச்சு பல் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறதே இந்த டைமில் வந்து ரொம்ப இதெல்லாம் தாண்டி பொன் குழந்தைங்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனை வேற இருக்குது. அதனால் இமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா எரிச்சல், கோபம், எதிர்பார்ப்பு, கேலி, கிண்டல். அப்புறம் இங்கேருந்து இதெல்லாம் பள்ளிக்கூடத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வாத்தியார் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க. அவங்க படுத்துகிற பாடு பெரிய பாடு இந்த குழந்தைங்களுக்கு. சக மாணவர்களோட பழகணும், அதை வந்து இது பண்ணணும். இது தாண்டி படிப்புன்னு ஒன்று இருக்குது. ஐயோ சாமி, கற்றல் குறைபாடோட நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு புரியணும், ஞாபக சக்தி இருக்கணும். புரிஞ்சால் மட்டும் போதாது, எல்லாரும் இதை தாண்டி தான் வந்திருக்கிறோம். அப்போ இந்த செக்ஸ் அப்படிங்கிற எண்ணம் வந்து சாதாரணமாக ரொம்ப ஜாஸ்தி இம்பேக்ட் இந்த வயசில் நம்மளுக்கு காலத்துல எல்லாம் இருக்கலை. ஆனால் இப்போது டீனேஜில் ஒரு தாய் தகப்பனை அண்டி இருக்கிற வயசில் அவங்கள தாண்டி யோசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு புது விதமான அனுபவமாக இப்போ இருக்குது நிறைய பேருக்கு. ஏன்னாக்கா நீங்கள் செல்ஃபோன் கையில் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ஓப்பனில் இருக்குது. இந்த வயது குழந்தைகள் குடிக்கிறாங்க, அதை பற்றி நம்ம தனியாகவே பேசலாம் ஒரு வீடியோவில். இப்போ இருப்பதை உடைத்து கொண்டு எதையோ செயல்படுத்தணும் அப்படிங்கிற நினப்பு இருக்குல்ல, அது வந்து காமனாக த்ரூ அவுட் ஏஜஸ் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து ரொம்ப ஜாஸ்தி தீனி போட்டு வளர்க்காமல் இதுக்கு வந்து மற்ற சவால்களையும் எடுத்துக்கிறதுக்கு நம்ம வந்து தூண்டணும் குழந்தைங்களை. அதை விட்டுட்டு இது ஏதோ பெரிய சாதனை உலகத்திலே இல்லாதது அப்படிங்கிற உணர்வை வந்து நம்ம விட்டுறது தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். காதல் அப்படிங்கிறது ஒரு மெல்லிய ஒரு உணர்வு, அவ்வளோதான். அது வந்து அது எப்படிப்பட்ட மாற்றங்களை உண்டு பண்ணும் அப்படின்னாக்கா, இவங்களுக்கு உடம்பு ரீதியாக இருக்கும், ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து ஒரு ரொம்ப குஷியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தெரிஞ்சவங்க கூடயும் இது இருக்கும், தெரியாதவங்க கூடயும் இருக்கும், ஒருத்தர் கூட தான் இது இருக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து டேபூஸ் வச்சுக்க வேண்டிய தேவையில்லை. அந்த வயசுல அது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம். சில பேரை பார்த்தாக்கா நர்வஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் வந்து சந்தோஷத்தை நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக உணர்வாங்க அப்படின்னு தெரிய வருது. இப்போ இதெல்லாம் மீண்டும் மீண்டும் அலை அலையாக ஒரு எண்ணங்களை நம்ம பாதிக்கிற அளவுக்கு வரக்கூடும். ஒரு சிலருக்கு, எல்லாத்துக்கும் இல்லை. சிலருக்கு பாதிப்பு பெருசாக இருக்காது. அது வந்து நம்ம அதனால நம்ம ஜட்ஜ்மெண்டலாக இருக்க தேவையில்லை இந்த வயசுல. இதுல பெரிய சிக்கல் எங்க வருதுன்னா ஆக்ட் பண்ணும்போது தான் வருது. இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு உணர்ச்சியா வர்றதை நம்ம நம்பி என்ன பண்ணுவாங்கனாக்கா பெற்றோரும் அசட்டையா இருந்துடுறாங்க. அப்போ வந்து குழந்தைங்க என்ன பண்றாங்கன்னா அதை தாண்டுறாங்க அந்த எல்லையை. பெற்றோர் ஆவது பற்றிய ஒரு விழிப்புணர்வு, அது வந்து பேரண்டிங், அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களே அந்த ஓர்மையே இல்லாமல் அவங்க குழந்தைங்க தானே, அதனால அந்த பிரச்சனை இருக்கும். எஸ்டிடின்னு சொல்கிறாங்க, அந்த விஷயத்தை பற்றின அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு வேணும். செக்ஷுவல் ஓரியன்டேஷனே இருக்குது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக. அதாவது நீங்கள் வந்து ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து வெறுமனே உடல் உறுப்புனால மாத்திரம் இல்லை, மனசில் நினைக்கிறதுனாலையும் அப்படின்னு சொல்கிறாங்க. So there is a big difference between sex and gender. நீங்கள் வந்து அதில் வந்து செக்ஷுவல் ஓரியன்டேஷன் அது வந்து நீங்கள் பழகிட்டே இருக்கும்போது மாறுது. அதனால அஃபெக்ட் ஆன குழந்தைங்க எனக்கு தெரியும், அதனால சொல்கிறேன். அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு பருவம் இது. அப்போது நீங்கள் அதை பற்றி அந்த குழந்தைங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர்ற மாதிரி இருக்கணும். இது தவிர பயங்கர எக்ஸ்ப்ளாய்டேஷன் இந்த வயசில் நடக்கும். அப்புறம் எஸ்ஐடிஸ் இருக்குது, அதுவும் வந்து சாரி எஸ்டிஐ இருக்குது. அது வந்து என்ன மாதிரியான விஷயங்களை நமக்கு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, அந்த இன்ஃபெக்ஷன்ஸை பற்றியெல்லாம் நம்ம பேசணும். ஸோ ரொமான்ஸுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் அவ்வளோ தூரம் இருக்குது. அந்த தூரத்தை நம்ம சேஃபாக எடுத்து கொடுக்கணும், சொல்லணும். பார்ட்னர் அவங்களுக்கு யாரோ அவங்க தீர்மானிக்கிறாங்கன்னா அதில் உள்ள சோஷியல், இக்கனாமிக், சைக்கலாஜிக்கல் விஷயம், அது அவங்க வெல்பீயிங்காக இந்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து நல்லா இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. அந்த விஷயத்தையும் நம்ம எடுத்து கொடுக்கணும். அது தாண்டி காக்னிட்டிவ் மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்குது, புரிதல். அந்த மெச்சூரிட்டி அது வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. ஸோ அதில் போய் சிக்கிட்டு சின்ன பின்னமாகிற குழந்தைங்க நிறைய. இவ்வளோ இது வேற தவிர நிறைய இருக்குது. இப்போ இது வந்து இந்த வீடியோவில் நான் வந்து கூடுமான வரைக்கும் ரொம்ப காம்பேக்டாக சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயங்களை மறுபடியும் கேட்டு பாருங்கள். தாய் தகப்பனெல்லாம் ஜட்ஜ் பண்ணாதீங்க, குழந்தைங்கள சேஃபாக வச்சுக்கோங்க. அது ஏன்னா இந்த சினிமா பாதிப்பு அப்படிங்கிறது தான் ஜாஸ்தி, அதனால வர்ற கேடு தான் ரொம்ப ரொம்ப இருக்குது. இது தாண்டி அந்த சினிமாவில் எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதுன்னா, இந்த அண்மையில் ஒரு சினிமா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு மேஜரை பற்றினது. அது வந்து ஒரு பிராமண சமூகத்து பையன் அந்த ஆள். அதை காட்டும் போது இவங்களுக்கு தைரியம் இல்லை. அது வந்து பிராமண சமூகத்து பையன்னு சொல்லி வாழ்த்துறதுக்கு மனசும் இல்லை, தைரியமும் இல்லை. கோழைகள் மாதிரி வேற ஒரு சமூகத்து பிள்ளை மாதிரி அதை காட்டினாங்க. அது ஒரு பக்கம். இப்போ வந்து அவசியமே இல்லைங்க, நீங்கள் குழந்தைங்க, தமிழ் சமூகத்து குழந்தைங்க, இந்திய சமூகத்து குழந்தைங்க, உலக சமூகத்தில் உள்ள குழந்தைங்கன்னு நீங்கள் பேசிட்டு போகலாம். இப்போ நான் பேசியிருக்கேன், எந்த சமூகத்தையும் சொல்லலை. ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த விஷயம் அல்ல. ஆனால் இவங்க ஏன் இதை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து ரொம்ப விஷமத்தனமான ஒரு பிரச்சாரம், ரொம்ப கேவலமான ஒரு மனநிலை. இதை வந்து எப்படி இந்த ஆட்சியாளர்கள் இது பண்ணுறாங்க, ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு கரெக்டிவ் மெஷரும் இல்லை. ஏற்கனவே அப்படி நடந்தது, இப்படி நடந்தது, நசுக்கப்பட்டோம், பிசுக்கப்பட்டோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த I think it is time to put a full stop to all that rubbish. நன்றி, வணக்கம்.